தவக்காலம் ஒரு புனிதமான காலம். மனிதன் இறைவனை அதிகம் தேடுகின்ற காலம். இக்காலத்திலே நாம் ஒறுத்தல் முயற்சிகளும் தவ முயற்சிகளும் செய்ய வேண்டும் என்று திருச்சபை நமக்கு எண்பிக்கின்றது. இத்தவக்காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சில ஒறுத்தல் முயற்சிகளையும் தவ முயற்சிகளையும் இன்று காணலாம். இவையெல்லாம் இத்தவக்காலத்திலேயே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்வை புனிதப்படுத்தும். உங்கள் வாழ்வானது இறைவனோடு ஒன்றாக இணைவதற்கு இது உதவியாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 1. தவறாமல் இக்காலம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் பங்கேற்று நற்கருணை உட்கொள்ளுதல். அடிக்கடி திருப்பலியில் பங்கெடுத்தல். 2வது, திருவிவிலியத்தை இக்காலத்தில் ஒவ்வொரு நாளும் வாசிக்க பழகுவது. 3. வெள்ளிக்கிழமைகளில் இயேசுவின் பாடுகளை திருவிவிலியத்தில் வாசித்து தியானிக்கலாம். 4. வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சந்தி சுத்த போசனம் கடைபிடிக்க வேண்டும். முடிந்தால் இக்காலம் முழுவதும் சுத்த போசனம் கடைபிடிக்கலாம். 5. வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதையை ஜெபித்தல். முடிந்தால் ஒவ்வொரு நாளும் கூட. 6. ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லுதல். 7. நேரம் கிடைக்கும்போது நற்கருணை ஆண்டவரை சந்தித்தல். 8. குடும்ப இரவு ஜெபம் சொல்ல ஆரம்பிக்காதவர்கள் இக்காலம் முழுவதும் சொல்ல முயற்சித்தல். 9. மனவல்லிய ஜெபத்தை அடிக்கடி சொல்லுதல். உதாரணமாக, இயேசுவே என்மேல் இரக்கமாயிரும், இயேசுவே நான் பாவி, இயேசுவே உம் இரத்தம் என்னை கழுவட்டும், உம் பாடுகள் என்னை தேற்றட்டும் என்று சொல்லலாம். 10. துன்ப துயரத்தில் இருப்போர் இயேசுவின் பாடுகளை தியானித்து ஆறுதலும் நம்பிக்கையும் அடைதல். 10. பாவ சங்கீர்த்தனத்தை அடிக்கடி பெற முயற்சித்தல். 12. கிடைக்கும் நேரத்தை வீணாக்காமல் ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்துதல். 13. மது அருந்துதல், புகைப்பிடித்தல் இவற்றை தவிர்க்க முயற்சித்தல். 14. தொலைக்காட்சி, தேவையற்ற புத்தகங்கள் வாசித்தல் இவற்றில் கட்டுப்பாட்டை கொண்டு வர முயற்சித்தல்.
15. கிடைக்கும் அடிப்படை சம்பளத்தில் 10இல் ஒரு பகுதியை இறைப்பணிக்கு செலவு செய்தல். 16. காலை, மாலை, நண்பகல் உணவுகளுக்கிடையே பயன்படுத்தப்படும் குளிர்பானம், தேநீர், சிற்றுண்டி முதலியவற்றை தவிர்த்தல். 17. நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் சொல்லுதல். 18. சமாதான குறைவுடன் வாழும் குடும்பத்தில் சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சித்தல். 19. அடிக்கடி செய்யும் பாவத்தை, தவறை விலக்குதல். 20. விருப்பமான உணவு வகையில் கட்டுப்பாட்டை கொண்டு வருதல். 21. ஒவ்வொரு நாளும் ஏதாவது சிறு உதவி செய்தல். 22. எளிமையை கடைபிடிக்க வேண்டும். ஆடம்பர நடை, உடை, நகை, அழகு சாதனங்களை அகற்றுதல். 23. மனத்தாங்கல்கள் உள்ளோரை மன்னித்து அன்புடன் பழகுதல். 24. அநியாய வட்டி வாங்காமல் பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்காமல் இருப்பது. 25. ஒரு சந்தை நாட்களில் ஏழைகளுக்கு உதவுதல். 26. ஆணவத்தை அகற்றி தாழ்ச்சியோடு இருத்தல். 27. கெட்ட சிந்தனையின்றி கெட்ட வார்த்தைகள் பேசாமல் இருத்தல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.